தமிழ் சங்கம் போன்ற பல பேர் வந்து டவுட் கேட்குறீங்க. நேரில் வந்தால் ஈஸியாக இருக்கும், ஆளுக்கு தகுந்தபடி சொல்லித் தருவோம். இப்போ அவங்க கேட்ட டவுட் என்னென்னா, 29 பெருக்கல் 74 எதுக்காக 220 எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. பார்த்துருவோமா? நம்ம ஏற்கனவே சொல்லிக் கொடுத்துருக்கோம், அதை அவங்க பார்க்கலேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க தயவு செஞ்சு பாருங்கள். 29 பெருக்கல் 74 நம்ம என்ன சொன்னோம்? 3 டைம்ஸ் அப்படின்னா 210. அப்போ 3 டைம்ஸ் 12, 222 மைனஸ் 2 y அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இதை வந்து என்ன பண்ணணும், நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள், அப்போ தான் புரியும். அப்போது 220, 220யில் என்ன பண்ண அப்படின்னா 9 4 are 6, அப்போ 2 14 6 தான் ஆன்சர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? அதனால் இது வந்து அற்புதமான ஃபார்முலா வந்து கடவுள் நமக்கு சொல்லி தந்திருக்காரு. உங்கள் கையில் தான் இருக்குது. லட்சக்கணக்கான பேர் வரும்போது நானே வந்து கல்யாண மண்டபம் முடித்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருவேன். ஒன்றும் கவர்மெண்ட்டு வந்து பேட்டன் தந்து ராயல்ட்டி தரணும், அதான் முறையானது. நன்றி, வணக்கம்.